கீழக்கரை செய்யது ஹமிதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 25ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் கடந்த 2000ஆம் ஆண்டு சையது ஹமிதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்பட்டது. இக்கல்லூரி 25ஆம் ஆண்டு தொடக்க விழா கல்லூரி வளாக கூட்டரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் முகமது சதக் அறக்கட்டளையின் தலைவர் யூசுப் தலைமை வகித்தார். இயக்குநர்கள் ஹபீப் முகமது மற்றும் ஃபைசல் அப்துல் காதிர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் எஸ். ராஜசேகர் வரவேற்புரையாற்றினார். இக்கல்லூரியில் படித்து பல்வேறு மாவட்டங்களில் பணியில் உள்ள 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கல்லூரியில் படித்து தற்போது அரசு பணி மற்றும் தனியார் துறையில் பணியில் இருந்து வருவதை பெருமிதம் தெரிவித்தனர். கல்லூரி காலங்களில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளை நினைவு கூர்ந்தனர். படித்த காலத்தில் பயணித்தவர்கள் ஒருவருக்கொருவர் நலம் விசாரித்துக் கொண்டனர். கல்லூரியில் துறை தலைவரும் முன்னாள் மாணவருமான காசிக்குமார் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரியில் பணிபுரியும் முன்னாள் மாணவர்கள் சரவணன், சாகுல் ஹமீது, முகமது அஜீஸ், ஜாஃபர் அலி, சதாம் உசேன், சசிரேகா, காதர்கனி, சையது ஃபெரோஸ் அலிகான், ருத்ர நாகராஜன் ஆகியோர் செய்திருந்தனர்.